ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்க தான் உங்க Durgagandhi, Sobika, Rithika. Okay friends, இன்னைக்கு என்ன vlog பார்க்க போறீங்கன்னா sunday vlog தான் பார்க்க போறீங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள
போலாம்.
போலாம் சொல்லு, போலாம். முட்டாய் திங்கிற பிஸியில் இருக்கான். ஓகே டன். எதுவும் இன்னைக்கு வராது. ஆ வந்துருச்சு. டன்.
ஓகே
ஓகே. அவங்க அப்பா வந்துட்டாங்க. சொல்ல கொஞ்சம். ஆ முத்தம் கொடுத்தான். வந்துக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரே செல்லம். ஏன்னு பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா வந்துட்டாரு. போ போ போ, பெரியப்பா கூட்டிட்டு ஓடு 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 ஓடு, போ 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 போ. ரிசன் அழகு மிட்டாயி. அண்ணு ஒண்ணுமா என்னம்மா இப்ப ஆரம்பிப்பான் முட்டாய் திங்கிறதுக்கு. இன்னும் அவங்க அப்பா ஊருக்கு போற வரைக்கும் முட்டாயே திம்பான்.
சரி பிடிச்சிருந்தான்.
ஆமா. ஏன் நான் வந்து யார் வந்திருக்கா அங்க சொல்லிட்டு போ. அங்க திரும்பி சொல்லிட்டு போனா எப்படி போறீங்க? யார் வந்திருக்கா?
அம்மா சோபி அம்மா வருமா? அக்கா.
அப்பா வந்திருக்காங்களா?
அப்பா சொல்லு, அப்பா.
இந்த டவுசர் பாண்டி அந்த இது வெயிட்டா இருக்கும். இந்த பாத்திரத்தை எடுத்து மேல தான் ஊத்தி. தண்ணி கூப்பிட சொன்னாலும் குண்டா மேல போடலாம்னு முடிவு பண்ணிட்டாரு போல. இன்னைக்கு இந்த அடுப்பு இந்த குண்டால தான் நம்ம சமைக்க போறோம். ஏன்னா நம்ம 10 பேருக்கு இருப்போம் வீட்டில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நம்ம பிரியாணிக்கு தேவையான எல்லா ஐட்டமும் அத்தை வந்து அழுதுகிட்டே வெங்காயம் கட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏத்தா?
ஃப்ரெண்ட்ஸ், அழுதுகிட்டே தான் கட் பண்றேன்.
ஆ. ஆ.
மனசாட்சியே இல்லை.
எதுக்கு, வெங்காயத்துக்கா?
வெங்காயத்துக்கு இல்லை.
ஆ.
எங்க துர்காவுக்கு.
ஏன்?
அத்தை அழுகுறாங்கல்ல.
ஆ, எனக்கு தான் தலை வச்சு வருது, கண்ணு எரியுது.
அப்பதான் எனக்கு சந்தோஷம்.
எவ்வளோ நல்லா. சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 4 கிலோ பிரியாணி தான் வந்து பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான மொத்த ஐட்டமும் பார்த்தீங்கன்னா அத்தை வந்து வெங்காயம் ஒரு கட் பண்ணிட்டு இருக்காங்க. சுருதி வந்து இந்த இஞ்சி பூண்டை உரிச்சு வச்சுட்டு தம்பி பார்க்க போயிருச்சு. ரித்திகா கருவேப்பிலையை வந்து பிச்சு வச்சிருச்சு. சோபிகாவும் ரித்திகாவும் பார்த்தீங்கன்னா இப்போ புதினா கிள்ளிட்டு இருக்காங்க. அதை சொல்லுன்னு தான் சொல்லுது, பிச்சு போடு. இப்போ என்னத்துக்கு எங்கள் ரித்திகா மூஞ்சி தூக்கி வச்சுட்டு இருக்குன்னா புதினா அவள் வந்து கவரில் பிச்சு போட சொல்லியிருக்கா, அதுக்காக தான். இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா இங்கே வந்து முட்டை வந்து அடுப்பில் வச்சாச்சு, இது வெந்துட்டு இருக்கட்டும். இங்கே வந்து மட்டன் வந்து ஒரு 2 கிலோ மட்டனை வேக வச்சாச்சு. இது வந்து நம்ம
பிரியாணி சமைக்க எத்தனை பேர் வேலை செய்யறாங்க பாருங்க நீங்களே.
அத்தை நம்ம 10 பேர் இருக்கோம் அத்தை.
அதான்
10 பேருக்கு ஒத்தாள்லாம் செய்ய முடியாது.
10 பேருமே சமைக்கணுமா?
10 பேர் தான் சமைக்கிறாங்க. யார் சமைக்கலாம்? உன்னை புதினா கிள்ளி போட சொன்னதுக்கு 4 பேர் தான் சமைக்கிறோமா? எல்லாரையும் கூப்பிடுதான். ரிஸ்ட் வந்து வருவான். ரிஸ்ட் வந்து வெங்காயம் கட் பண்ணுவான். இது வந்து பார்த்தீங்கன்னா ஈரல் இருக்குது. இதை வந்து இப்போ நம்ம வந்து ட்ரை பண்ண போகிறோம்.
ஏன்
பாடு பாடுத்த எங்கள் அத்தையோட பாட்டை மட்டும் கேளுங்க. பாடுத்த இப்போ பாடின பாட்டையே பாடுத்த.
என்ன பாட்டு பாட்டோம்? எங்க ஊரு மாரியம்மா உங்க அம்மாட்ட இருந்து காப்பாத்தம்மா.
என்னகிட்ட இருந்து காப்பாத்துறதான். ஏற்கனவே வீட்டுக்கு வர சொந்தக்காரங்க எல்லாம் வேலை வச்சுக்கிட்டு நீங்க வந்து கொடுமைப்படுத்துறீங்கன்னு எனக்கு கமெண்ட்ல சொல்றாங்க அத்தை.
ஆமா, கரெக்டா சொன்னீங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஒரு ஆள் எப்படி 9 கிலோ அரிசி போட்டு ஆக்க முடியும்? கூட்டு குடும்பம்னா எல்லாரும் சமைக்கணும்.
ஏ
நீ பாலாபிக்கு செஞ்சிடல.
ஏப்பல வளகாப்புனாலும் அப்ப எத்தனை பேர் எனக்கு 10 பேர் எனக்கு வேலை செஞ்சு கொடுத்தாங்க.
வளகாப்பு.
அத்தை நான் சப்போர்ட் பண்றேன் தனி பேசுற.
இந்த பிள்ளை நாலு புதினாவுக்கு இதுன்ட்டு வாய் பேசிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்குது.
அவங்க எத்தனை அது இல்லாம அவங்க எத்தனை பேர்த்துக்கு நீ சமைச்ச?
50 பேருக்கு சமைச்சா.
10 பேருக்கு நீ 10 பேரையும் நீ வேலை வாங்கிட்டு இருக்க.
எங்க மாமா அவரு எல்லாம் தூங்கிட்டு தான் இருக்காங்க.
அவங்க நல்லா இருந்தா அவங்களையும் வேலை வாங்கியிருப்பா மாமா.
ஆனா நினைச்சேன் மாமா இவரு சுருதி வீட்டுக்காரர் 3 பேர் பிரியாணி செஞ்சா நல்லா இருக்கும்னு யோசிச்சேன். ஒரு நாளைக்கு அந்த மாதிரி செய்யலாம். ஏத்தா அவங்க செஞ்சு கொடுத்து நம்ம எல்லாம் ஹெல்ப் எல்லாம் பண்ணி கொடுத்துன்னு அவங்க சமைப்பாங்க.
ஆமா,
அந்த மாதிரி பண்ணலாம் ஒரு நாளைக்கு. எப்படி பேச்ச மாத்தி விட்டேன்.
அப்படிலாம் இல்லக்கா.
அப்படியெல்லாம் துர்கா அதான் நான் சொல்லிட்டேன்.
என்ன மாமா இப்ப
அப்புறம் என்ன அதுங்காட்டி அடிச்சு மறந்துச்சு, என்ன காலைல அடிச்சிட்டாங்க.
அடிச்சிட்டனா?
ஐயோ,
எல்லாம் அழுகுறாங்க. எங்க அத்தை கட் பண்ற வெங்காயம் தக்காளி தக்காளி கூட மத்த கண்ணெறியுது.
தக்காளி பிள்ளை எரியாதே.
சரி ஓகே. இது வந்து பாத்தீங்கன்னா நான் ஈரலுக்கு வந்து கட் பண்ணிட்டு இருக்கேன். என்னதுன்னு என்னது சொல்ல?
5 10 வச்சிருக்க அக்காங்கெல்லாம்
ஊர்ல 5 10 வச்சிருக்கிறாக்காங்களா?
சந்தோஷமா இருக்காங்களா? ஒரு அக்கா அக்கா வச்சுட்டு
ஒரே ஒரு அக்கா வச்சுக்கிட்டு நான் பண்ற பாடு. ஐயோ ஐயோ.
ஐயோ ஐயோ, அப்ப நான்லாம் என்னதான் சொல்றது?
நீ சொல்லக்கூடாது, நாங்க கெஸ்ட், நாங்க சொல்றேன்.
ஒரு நாளைக்கு 2 நாளைக்கு தான் கெஸ்ட். அதுக்கு மேல இருந்தா இந்த வீட்டோட மெம்பரு.
ஏ ஃப்ரெண்ட்ஸ், நான் மனசுல என்ன நினைச்சனோ கரெக்டா சொல்லிட்டாங்க. நேற்று என்ன பண்ணாங்கன்னா, குக்கர்ல ரெண்டு நம்ம வந்து சாப்பாடு நல்லா பொல பொலன்னு சமைக்கிறோமே, இவங்க போக மாட்டாங்க போல அப்படின்ட்டு நேற்று என்ன பண்ணிட்டா,
கொல கொலன்னு சமைச்சிட்டேன்.
ஏன்
அத்தை ஏத்த நீ வேற ஒரு கெஸ்ட்னா யார் தெரியுமா அத்தை? நம்ம குடும்பத்துக்கு சம்பந்தமே இல்லாதவங்க தான் கெஸ்ட். நீங்க எல்லாருமே நம்ம குடும்பம். இவங்க எங்க அத்தை வந்து எங்க அப்பாவோட தங்கச்சி, எங்க மாமா வந்து எங்க அம்மாவோட தம்பி. நீங்க எப்படி கெஸ்ட் ஆவீங்க? ரத்தம் ஒட்டிக்கிட்டு இருக்கு தெரியுமா? ரத்தம் பிச்சு படுத்த 2 பேருக்கு ஒரே கலர்ல இருக்கும்.
எல்லாரும் ஒரே கலரா பாருங்க.
ரோட்ல போறவங்க கூப்பிட்டு கைஸ் டக்குன்னு அறுத்து பாரு.
அதான் அந்த ஒரு படத்துல
அத்தா உனக்கு என்ன ஓ பாசிட்டிவா, பி பாசிட்டிவ், ஏ பாசிட்டிவ்? அத்தா எனக்கு ஓ பாசிட்டிவ் தான், சுருதிக்கு ஓ பாசிட்டிவ், ரித்திகா, சோபிகா எல்லாருக்கும் ஓ பாசிட்டிவ்.
தம்பிக்கு ஃபர்ஸ்ட்.
அப்பதான் ஒரு குடும்பங்கிறது. உலகத்துல முக்கால்வாசி பேருக்கு ஓ பாசிட்டிவ் தான் இருக்கும். சரி, இதெல்லாம் கட் பண்ணிட்டு நாங்கள் உங்களுக்கு மொத்தத்தையும் அப்புறமா காமிக்கிறோம்.
தங்கச்சி மாத்தி மாத்தி வச்சு செய்யறீங்க.
கொடுத்த கொடுத்த வாழ்க்கையில சகஜம் தான். எங்களுக்கு அத்தையா பிறந்தா இப்படிதான் வாழ்க்கை கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும்.
அப்ப அத்தை வச்சு செஞ்சிச்சுன்னா வச்சுக்கியா, அக்கா
அத்தையும் முடிச்சு கட்டிட வேண்டியதுதான்.
தங்கச்சி ரெண்டு பேரும் கணக்கு கண்ணு மாமா வச்சு செய்யற செய்யல.
ஈரலை வந்து நம்ம ஃபுல்லாக கழுவிடுவோம். ஒரு இவங்க ஈரலாம் சாப்பிடுவியா அத்தை?
சூப்பரா சாப்பிடுவேன்.
சரி சுருதி நீயே
நானா சாப்பிடுவேன்.
அப்போ ஓகே. சாப்பிட்றாங்களா என்ன? 1 கிலோ எடுத்துருந்தேன், போதும் தானே அத்தை?
பத்தாது.
1 கிலோ தானா?
பத்தாதா அத்தை? மொத்தமாக 3 கிலோ எடுத்திருக்கேன்.
ஈரலா?
ஈரல் இல்லை, ஈரல் மட்டும் 1 கிலோ எடுத்தேன்.
போது போது ஆள் கொஞ்சம்
வேணாம் மத்தியானத்துக்கு மேலே ஏதாவது எடுத்து வேற ஏதாவது சிக்கன் வாயில புண்ணு வந்துருச்சு அத்தை, அதனால சிக்கன் எடுக்கல.
அம்மா எனக்கு இந்த பக்கம் சரியாச்சு, மறுபடியும் இந்த பக்கம் வருது.
நான் கூட
என்னது?
யார் இஞ்சி யாரு இது பண்றது?
இந்த பக்கம் சரியாச்சு, இந்த பக்கம் மறுபடியும் வருது.
எது பண்றது?
அம்மா ஒருவேளை அந்த கேக் சாப்பிட்டோம்ல, அதனால மறுபடியும் இந்த பக்கம் வந்துச்சோ?
கன்ஃபார்ம் அதேதான். நம்ம பண்ணுறது அத்தனையும் தப்பு. சரி, இப்போ வந்து நம்ம பார்த்தீங்கன்னா ஈரலுக்கு பெருசாக ஒன்றும் இல்லை, வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி, இஞ்சி பூண்டை வந்து நம்ம நசுக்கிக்கலாம்.
நசிக்குமா?
இடிச்சிக்கலாம்.
நல்லா இடிச்சிக்கணும். நசுக்கணும். நசுக்கிறதுனா என்ன, கூடத்துல பிடிச்சி நெரிச்சு நெரிக்கிறாங்க பாரு, அதான் நசுக்கிறது.
இடிச்சிக்கலாம். எங்கள் அத்தை ரொம்ப நேரம் பேசிட்டு எங்கள் அத்தை வாயில் போட்டு தான் இடிக்கணும். ஏத்த ஓகே.
வாயில நீ போட்டு இடிச்சுன்னா அப்புறம் நான் வந்து அப்படியே மிக்சியில போட்டு கர கர கரன்னு அரைச்சி
மிக்சியில் போட்டு என்ன எப்படி மிக்சியில் போடுவேன்?
அப்புறம் என்ன கிரைண்டர்ல போடுறேன்.
ஐயோ ஆண்டவா, இப்படித்தான் நாங்கள்
நாளைக்கு ஒரு முடிவு சொல்றேன்.
சொல்கிறேன். இல்லைன்னா மிக்சியில் போட்டு அரைச்சிருக்கேன்.
சொல்லுன்னா நாளான்னைக்கு சொல்லு.
அம்மா இந்த ஒயிட் கலர் ஒன்று இருக்குல்ல, அது என்னது?
எதுமா?
இந்த இடத்துல ஒயிட் கலர்ல அது எதுக்கு கொடுத்துருக்காங்க?
அது ஸ்க்ரீன் அப்படி ஓடிட்டு இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி, எண்ணெய் வந்து நல்லா காஞ்சாச்சு.
எதுக்குப்பா?
அம்மா
சரி, இதை ஆஃப் பண்ணு. ஓகே, பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு இது வந்து நம்ம பார்த்தீங்கன்னா ட்ரை தான் பண்ண போகிறோம்.
நல்லா
சும்மா அப்படி தொட்டு சாப்பிட்ற மாதிரி பிரியாணி. லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் மசாலா சேர்த்துட்டு நம்மளோட ஈரலை வந்து பார்த்தீங்கன்னா அதில் சேர்த்துக்கலாம்.
காலையில் பார்த்துட்டே காலையில் பார்த்துட்டே இருந்தா
கரம் மசாலா, மட்டன் மசாலா அங்கே இருக்கு, அப்புறமா எடுத்துக்கலாம். மல்லித்தூள் சேர்த்துக்கலாம், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள். அப்புறம் காரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா மிளகாய் தூள், கலருக்கு பார்த்தீங்கன்னா காஷ்மீரி மிளகாய் தூள், மிளகாய் தூள்.
மிளகாய் தூள்.
மஞ்சத்தூள் போட்டனா இல்லையா?
இந்த
போடல தானே.
என்னதான் நீ சமைக்க மாஸ்டர் மஞ்சள் போட்டேன்னு கேட்கறேன்.
நான் சமையல் மாஸ்டர் இல்லை பிள்ளை, வீட்டு மாஸ்டர். கோபிகா பேர் ஏதாவது வருது என்னன்னு தெரியல. இப்போ மட்டன் மசாலா வந்து நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா அதை கிளறி விடலாம்.
அம்மா நீங்கள் ஒரு ஸ்பூன் போட்டுட்டீங்க, ஆனால் பாக்கெட்டில் போட்டுறீங்க.
இது எப்பயுமே குத்து மதிப்பு தான்மா, அவங்கவுங்க டேஸ்ட்டுக்கு எப்படி பிடிக்குதோ அவங்கவுங்க செஞ்சுக்க வேண்டியதான். அதுதான் அம்மா கணக்கு. இப்போ நம்ம ஈரல் சேர்த்துக்கலாம். ஈரல் சேர்த்துட்டு நல்லா கிளறிடலாம். இந்த மாதிரி சாட்லாம் க்ளோஸ்அப் சாட் எடுக்கணும் சரியா? கிளறதெல்லாம் இந்த ட்ரை தான் பார்த்தீங்கன்னா நம்ம பிரியாணிக்கு தொட்டுக்கிறதுக்கு. ரொம்ப நாள் ஆச்சு ஈரல்லாம் செஞ்சு, அதனால தான் எனக்கு வாங்கிட்டு வந்தேன். சிக்கன் வாங்க வேண்டாம்னு முடிவு பண்ணி. இந்த பாருங்க, நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. இது அதான் சீக்கிரம் வந்துடும் அது.
ஈரலா?
நல்லா கொஞ்சம் ஒரு 5 மினிட்ஸ் தண்ணி வந்ததுக்கப்புறம் இந்த எண்ணெயில பார்த்தீங்கன்னா நல்லா போட்டு நம்ம வதக்கிட்டு தேவையான உப்பு காரெல்லாம் இருக்கான்னு செக் பண்ணிட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுட்டோம்னா கொஞ்சம் லைட்டாக ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி க்ளோஸ் பண்ணி வச்சு ட்ரை ஆனதும் நம்ம இறக்கிடலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம பெரிய அடுப்பில் வந்து பிரியாணி பண்ண போகிறோம். முட்டை வேக போகுது, தயிர் பச்சடி ரெடி.
அடுப்பு நம்மளுதா?
ஆமாத்தா, இந்தா மேலே செல்ஃப் மேலே.
எங்க வச்சிருந்த?
இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட ஈரல் வந்து சூப்பராக எண்ணெய் தெரிய வந்து மேலே வந்துருச்சு. இதில் வந்து நம்ம பார்த்தீங்கன்னா தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து இந்த ட்ரை ஆனதுக்கப்புறம் இவ்வளோ தண்ணி சேர்த்துடலாம். அப்போ தான் கொஞ்சம் நல்லா வேகும், பிள்ளைங்களுக்குலாம் ஈரல் பிடிக்கும். இது நல்லா வேகட்டும். வீடியோ எடுக்கலாமா? யார் வந்து இங்கே பாருங்க. இப்போ நம்மளோட ஈரல் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக வெந்துருச்சு. நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம்.
அம்மா போடும்போது நிறைய கூப்பிட்டு ரொம்ப கம்மியாக இருக்குது.
என்னம்மா?
ஈரல் போடும்போது நிறைய ரொம்ப கம்மியாக இருக்கு. அம்மா 10 பேர் எப்படிம்மா வித்துருண்டு?
பத்தும் பாப்பா, பத்துலன்னா திரும்ப கூட எடுத்துக்கலாம். இப்போ வந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொத்தமல்லி இலைகளை மேலாமல் தூவினால் வாசத்துடன் நம்மளுடைய எல்லாம் ரெடி ஆயிடுச்சு.
அம்மா திடீர்னு டூவா தமிழ் பேசுகிறேன்.
சரி ஓகே, பார்த்தீங்கன்னா நம்மளோட எங்க போச்சுக்கிட்டா ஈரல் சரியான டேஸ்ட். இன்னும் சாப்பிடவே இல்லை.
ஒன்றே ஒன்று கொடுங்க.
ஒன்றே ஒன்றா
ம் ம்.
சூடா இருக்குமா?
ஒரு பிளேட் எடுத்து இந்த அங்கே குட்டி பிளேட் அங்கே இருக்கு, எடுத்து வாயில போட்டு அப்படிதான் பண்ணுறேன்.
அரைச்சிடும்.
சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு. சரி ஓகே, நம்ம இதை இப்படியே வச்சுட்டு நம்ம வந்து பிரியாணி மசாலா வைப்போம். வாங்க.
சூப்பரா.
நல்லா இருக்கா?
அந்த மசாலா கேட்கற மசாலா.
அது நல்லா காரசாரமாக இருக்கும். பெரியம்மா பெரியம்மா, ஐயோ ஐயோ கீறிட்டாம்ல.
பெரியமா நகை வெட்டு.
சுருதி வெட்டி விடு சுருதி.
நானும் மறந்து மறந்து போயிடுறேன்.
ஓ வலிக்குது தெரியுமா பெரியம்மா,
போச்சு.
கண்ணுக்குள்ள நோண்டி எடுக்கிறேன். சீச்சக்கா சாப்பிட்றாங்களா? நான் ஊட்டி விடுறேன். இருமா சுடுது.
சொல்லுது. இது ஊதி ஊட்டி விட சோபிக்கு ஒரு வாய் கொடுத்தாங்க. ஏ வாய்க்கு வீடியோவில் பார்த்தா வாய் எங்கே இருக்குன்னு தெரியல பாப்பா. எப்படி இருக்கு அக்கா? எப்படி சுருத்தி இருக்கு?
சூப்பராக இருக்கு.
சரி சரி, பிரியாணி செய்யலாமா? Okay done. Okay, பார்த்தீங்கன்னா நம்ம பிரியாணிக்கு மசாலா அரைக்க போகிறோம். அது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஏலக்காய் வந்து ஒரு 20 ஏலக்காய், லவங்கம் ஒரு 20, பட்டை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 பட்டை குட்டி குட்டியாக, அப்புறம் கசகசா வந்து பார்த்தீங்கன்னா 2 ஸ்பூனு, சோம்பு வந்து பார்த்தீங்கன்னா 1.5 ஸ்பூன். இதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இதை பார்த்தீங்கன்னா நம்மளோட பிரியாணிக்கான மெயின் இன்க்ரீடியன்ட்ஸ். இங்கிலீஷ் வந்துச்சுமா. அதே மாதிரி ஒரு ஷார்ட்ஸில் பார்த்தீங்கன்னா நான் வந்து சொல்லியிருப்பேன். என்னன்னு சொன்னேன்னா நெட்வொர்க் இஷ்யூஸ் அப்படின்னு சொன்னேன். அது கிண்டல் அடிச்சு நிறைய பேர் சிரிச்சிருந்தீங்க. எனக்கு வரலை, நெட்வொர்க் ப்ராப்ளம்னு கூட சொல்லிடலாம், நெட்வொர்க் இஷ்யூஸ் அப்படின்ட்டு. நமக்கு வரதான் நம்ம சொல்ல முடியும்.
ம்.
எனக்கு வரதை நான் சொன்னேன், மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. சரி, இப்போ நம்ம இதை வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக ஒரு பவுடர் ஆக்கிட்டு அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு மொத்தமாக சேர்த்து அரைக்க போகிறோம். வாங்க வாங்க வாங்க.
வாங்க வாங்க வாங்க
பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு இதை நம்ம இன்னும் நைஸாக அரைச்சி பவுடராக கூட போட்டுக்கலாம்.
வாங்க.
ஆனால் நான் வந்து இஞ்சி பூண்டு மொத்தமாக போட்டு அரைச்சிடுவேன்.
என்னங்க தனு, வாங்க
என்னோட மிக்சி கொஞ்சம் நல்லா அரைக்காது அந்த காரணத்தினால. இதே புது மிக்சியாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, நமக்கு ஒரு பிரச்சனையுமே இல்லை, சூப்பராக அரைச்சிடலாம்.
வாங்க
கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி பிரியாணி
வாங்க.
ஆ, புது மிக்சி வாங்கலாம்.
மசாலா தான். என்ன பாப்பா
புது மிக்சி வாங்கலாம்ல.
பெரியம்மா வாங்கி தருவாங்க வீடு பால் காசுடனே.
வாங்க, கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். ஓகே, பார்த்தீங்கன்னா நம்மளோட பிரியாணிக்கான மசாலா வந்து ரெடி. இதான் பார்த்தீங்கன்னா நம்மளோட பிரியாணிக்கான மசாலா. இதை க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு இப்போ கீழே அடுப்பில் பார்த்தீங்கன்னா பெரிய அடுப்பில் நம்ம பிரியாணி சேர்ப்போம்.
எண்ணெய் ஊற்றணும், அப்புறம் நெய் ஊற்றணும்.
என்னதான் ஊற்றிட்டேன்
என்ன ஊத்திட்டியா?
மா பக்கத்தில் க்ளோஸ் அப்பா
ம். க்ளோஸா?
இங்க பாரு, பொருள் போடுறப்ப க்ளோஸ் அப் காமிக்கணும், பேசுகிறப்ப எங்கேயும் காமிக்கணும், சரியா?
ம்.
ம்.
இப்போ வந்து நம்ம நெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் ஃபஸ்ட்டு அம்மா, அது இதுமா என்ன
அம்மா, தண்ணி மாதிரி இருக்கு என்ன?
நெய் நம்ம சௌகரியத்துக்கு சேர்த்தா இல்லை அது ஒரு அளவா?
சௌரியத்துக்கு தான்.
சௌகரியத்துக்கா?
அவங்க ஒரு ஒருத்தவங்க நெய் நிறைய சேர்த்துனா பிடிக்கும், அவங்க வந்து நிறைய சேர்த்துக்குவாங்க.
ம்.
ஒருத்தவங்க சேர்த்துனாலும் பிடிக்காது, வாசத்துக்கு சேர்த்துக்க வேண்டியதான்.
ஓ, நம்மளுக்கு பிடிக்குமா?
நெய் போட்டாச்சா?
எனக்கு ரொம்ப பிடிக்கும், யாருக்கு பிடிச்சாலும் பிடிக்கல, நான் நெய் சேர்த்திடுவேன்.
அடுத்தது என்ன போடணும்? இது என்னது?
ஏன்னா நமக்கு பிடிக்கும் நல்லா.
ஏலக்காய், அன்னாச்சி பூ, பட்டை, அப்புறமேட்டு லவங்கப்பூ, அப்புறமேட்டு பிரியாணி இலை, இதெல்லாம் போடணும்.
நெய் சேர்த்துறது அந்த வாசனை வராது, தெரியாது பெருசா. ம்,
ஓகே, பிரியாணிக்கு
எதுக்கு அது காயணும்.
அப்புறம் இன்னொன்னு என்ன சொல்லுவாங்களே துர்கா, கல்பாசி,
அதுதான் காயட்டும்.
ஆமாட்டா, அது எதுக்கு மறந்துட்டேன். கல் பாசியா கடல் பாசியான்னு தான் தெரியல.
கடல் பாசி, கடல் பாசி.
கடல் பாசியா? ஒட்டடை பிடிச்ச மாதிரி. ஒட்டடை இல்லை, பூசம் ஏதோ சொல்லுவாங்க. அப்புறம் இன்னொன்று இருக்குமே துர்கா, ரெட் கலர்ல அந்த
அதெல்லாம் இல்லை.
அந்த இது அது என்னமோ ஒரு பூ சொல்லுவாங்க, அது இல்லத்த.
அதான் என்னமோ சொல்லுவாங்களே. ஆமா, கடவுள் பார்த்து இதுதான். இதெல்லாம் பாரு, இது வந்து நம்ம குச்சி இருக்குல்ல விறகு, அது வந்து மழையில் நனைவிட்டோம்னா வச்சுக்க, அதுலேருந்து ஒன்று வரும்.
ம் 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 எப்படி உனக்கு இவ்வளவு விவரம்?
அதுதான் இது.
அப்படியா?
அதுக்கு நம்ம சாப்பாட்டில் போடுறோம்.
அப்படியே என்னோட கற்பனை.
சத்தியமா நான் நிஜம் நினைச்சேன். சரி, இது எதுல இருந்து வருது என்னங்கிறத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம்.
நானும் நினச்சிருந்தேன்.
எப்படித்தா?
ம், ஆமாம்.
நான் இது கெட்டு போன பூஜா முடிச்ச மாதிரி இருக்கு.
அதனால தான் நானும் அந்த குச்சியிலேருந்து வரும்
ஆனா இதுல ஒரு வாசம் வருது அத்தை.
வாசத்துக்கு இது அடிச்சிருப்பாங்க
போடு பாப்பா, போடு.
போடுறதா?
பர்ஃப்யூம்.
போட்டேன்.
வெங்காயம் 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 வெங்காயம்
மழை வருது. நல்லா டம்பு டும்முன்னு வெடிக்க ஆரம்பிக்குதே.
எல்லாம் ஓடிடுங்க. வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் பார்த்தீங்கன்னா நம்ம 2 கிலோ பிரியாணி, அதே 2 கிலோ அரிசி 2 கிலோ மட்டன் சேர்த்தோம். அப்போ நம்ம 4 கிலோ, அதனால அரை கிலோ வெங்காயம் பார்த்தீங்கன்னா நம்ம சேர்த்துருக்கோம்.
அதனால கிண்டணும்,
கிண்டக்கூடாதுல்ல, கோல்டன் ப்ரௌன் வரணும்.
கிளறணும்.
இந்தாத்தா கிளறுவது எங்கள் அத்தலோட வேலை. அத்தல் அத்தல் வாய் உலர்து வேற, வாய் புண்ணு இருக்குன்னா நான் என்ன பேசுறேன்னு எனக்கே தெரியல. கோல்டன் ப்ரௌன் வரணும் தா.
கோல்டன் ப்ரௌன் வரணும்.
அதான் தக்காளி தான் இருக்குது.
இந்த தக்காளி இருக்குது இல்லை,
அது இருந்து போது கொடுத்த எப்படி திரும்பி இதை போட தானே போகிறோம். இந்த வெங்காயத்து கூட நம்ம பச்சை மிளகா போட்டுக்கலாம், அது கூட சரியா இருக்கும். கிளறத்த.
கிளறிக்கிட்டே இருக்கக்கூடாது.
ஆ சரி ஓகே.
சிறிது நேரம் அமைதியாக இருக்கணும்.
இப்போ என்ன பண்ணணும், இது நல்லா கோல்டன் ப்ரௌன் வந்ததுக்கப்புறம் தக்காளி சேர்க்கணும்.
ம்.
அவ்வளோதான். எல்லாம் சேர்ந்து பிரியாணி பண்ண போகிறோம், என்ன ஆகுதோ
அடுத்துட்டா ஜென்ஸ் எல்லாம் பிரியாணி பண்ண போறாங்க.
எல்லாம் செஞ்சு முடியாது.
எலுமிச்சைக்காய் நிம்மக்காய் அறுத்து நாலா பக்கம் அடுப்பு சுற்றி வைக்கணும்.
எல்ம எல் மதம் சம்மதம் மாதிரி.
பிரியாணி நல்லா வரதுக்கா
அதில் வந்து குங்குமப்பூ மஞ்சள்லாம் தருவாங்க. குங்குமம் ஒரு பக்கம், மஞ்சள் ஒரு பக்கம், சாமி வேண்டிட்டு வைங்க. அப்போ பிரியாணி நல்லா வரும்.
எம்மதமும் சம்மதம்.
சாமி டென்ஷன் ஆயிரும்.
இது யார் சொன்ன ஐடியா?
எது எதுக்கெல்லாம் என்ன வேண்டுவீங்க? ஏன்னா ஒரு பிரியாணி செய்யறதுக்கெல்லாமா என்ன வேண்டுவீங்க? ஆனா எங்க ஊர் சைட்லாம் பாத்தீங்கன்னா ஒரு பெருசா ஒரு பெரிய பாத்திரத்தை சமைக்கிறனாவே ஒரு கற்பூரத்தை பத்த வச்சு எலுமிச்சை பழத்தை சுத்தி வச்சு சாமி கும்பிட்டு தான் சமைப்போம்
ஆமாம்,
ஏன்?
விசேஷ டைம்ல. ஏத்தா
ஒய்?
நோம்பி டைம்ல அப்படிதான் சமைப்பாங்க.
அது ஏன்னா அது ஒரு நம்பிக்கை, ஒரு எந்த பிரச்சனையும் வராம நல்லபடியா வேகணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏத்தா
எந்த பிரச்சனையும் வராது. டிஸ்டி
திருஷ்டி சுத்தி போட்டா திருஷ்டிக்காய்.
திஷ்டி அது வந்து இப்போ நம்மளே செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை வந்து வாசப்படியில் எலுமிச்சை பழம் அறுத்து வைக்கிறோம்ல, எதுக்காக வைக்கிறோம்?
நான் ஒரு நாள் கூட வச்சதில்ல.
வச்சது இல்லையா?
எதுக்காக?
தீய சக்திகள் அது வந்து,
துஷ்ட சக்தி எப்போ அப்படிங்கிறதுக்கா?
தீய சக்திகள் வரக்கூடாது.
ஆமாம், அதுக்காக நம்ம அறுத்து வைக்கிறோம்.
ஒரு எலுமிச்சை பழத்துல வந்து மஞ்சள், இன்னொரு குங்குமம் தடவி வாசப்படியில வைக்கணும். வெள்ளிக்கிழமை மறக்காம.
பிரியாணி ரெசிபி சொல்றேன்ட்டு இவங்க துஷ்ட சுத்துறது ரெசிபி சொல்லிட்டு இருக்காங்களா?
இல்லை, அந்த மாதிரி தான் வந்து நம்ம பிரியாணி நம்ம துர்கா சமைக்கிறான்னா நல்லா டேஸ்ட்டாக வரணும். மெயின்
எலுமிச்சை காய் வச்சா டேஸ்டா வரும். என் கை பக்குவத்துக்கு வராதா? வராதா?
வரும்.
எங்க அத்தைக்கு இப்ப என்ன சொல்றதுன்னு தெரியல. இது நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகட்டும். வந்துட்டா. ஓகே, பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு.
இதாங்க.
இப்போ புதினா கொத்தமல்லி போட்டுக்கலாம். போட்டுட்டேன். அப்போ அடுத்து நிறைய ஸ்பூன் போட்டுக்கலாம். கொண்டாமா துணி கொடு.
இந்த அளவுக்கு
ஐயோ, இப்படிலாம் பக்கத்துல வைக்கிறாங்க.
ஏதோ இந்த அளவுக்கு செய்யணும்னா.
ஆமாட்டா, அப்பதான் அந்த கலர் பிரியாணி கலர் வரும். இப்போ புதினா கொத்தமல்லி போட்டதுக்கு அப்புறம் தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கணும். ஆனா அரிசி போட்டதுக்கு அப்புறம் எங்களுக்கு கிண்ட முடியாது சார். ஹெல்ப்புக்கு ஆள் கூப்பிட்டே ஆகணும். சுருதி வீட்டுக்கார கூப்பிட்டு வந்துடும். போட்டு அந்த வதங்குற அளவுக்கு அப்புறம் வேணா போட்டுக்கலாம்.
ம்.
ஏன்னா இதுலயும் உப்பு போட்டிருக்கோம் கறிக்கு.
ம்.
நல்லா துண்டு போட்டால் அதை மாஸ்டர் ஆகிட்டாங்க சார்.
துண்டு போடணும்.
தக்காளி வதங்கிட்டு போதும் சார்.
போதும்.
இப்போ வந்து நம்ம மல்லித்தூள் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரே கலர் கலர் சார். அடுத்து வச்சுட்டா
ஆஃப் பண்ணிட்டியா?
இது அதில் ஆஃப் பண்ணலாம் அப்படின்னா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அரைச்சி வச்சிருக்கோம் இல்லைங்களா மசாலா, இஞ்சி பூண்டு பட்டை லவங்கம் ஏலக்காய் கசகசா அன்னாச்சி பூ எல்லா பூவும் போட்டிருக்கோம். இதை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பச்சை வாசனை போக வதக்கணும். எங்கள் அத்தை வதக்குவாங்க. கலர் இது வந்து தீயம்
விட்டு போச்சுன்னா என்னத்துக்க?
வந்து மட்டன் சேர்த்து உப்பு போட்டா
லைட்டாக இருக்கா?
வீட்டில் கொஞ்சமாக சூடாக இருக்கு.
அவங்களே கட் பண்ணி கொடுத்துருவாங்களா துர்கா?
இங்கெல்லாம் கட் பண்ணிடுவாங்க சார்.
போய் அங்கேயும் கட் பண்ணி தான் தராங்க. நம்ம கேட்டோம்னா வச்சுக்கா கட் பண்ணி தராங்க.
இதில் இந்த தண்ணி வந்து நம்ம அளவுக்கு அரிசி போடுவோம்ல, அளவுக்கு போட்டுக்கலாம்.
தண்ணி சேர்த்த மாட்டீங்க.
அது கொழுப்பாக போட்டால் பிரியாணிக்கு நல்லா இருக்கும்னு போட்டு தள்ளிட்டாரு.
ஆமாம், நல்லா தான் இருக்கும்.
ஆ
ம்.
இது போட்டு பார்த்தீங்களா, அது வாட்ட வரலாம்.
ஏன் இப்படி சுடுது கரண்டி?
ஆமாம், பிரியாணி மாஸ்டர் நிலைமை நினச்சி பார்த்தேன். எங்கிட்ட அடுப்பு தள்ளிக்கிட்டு ட்ரம்முக்கிட்டே போயிட்டேன்.
அவங்களுக்கெல்லாம்
தீஞ்சிருச்சு.
இல்லை பாப்பா,
எல்லாம் அப்படிதான் இருக்கும்.
அப்புறம்
இப்போ நம்ம இந்த இது சேர்த்துனதுக்கப்புறம் தயிர் எடுத்து அந்த ஒரு பாக்கெட்டை ஊற்றிருக்க.
இது பாலா?
தயிர் இந்த தயிர் பார்த்தீங்கன்னா நம்ம
இது எங்க
ஒரு 1/2 லிட்டர் தயிர் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நம்ம சேர்க்கணும். ஒரு 2 லெமன் வந்து நான் கட் பண்ணி சேர்த்திக்கிறேன்.
தயிர் போட்டுட்டா?
ஊற்றிட்டேன்.
இதான் இருக்குமா தயிர் சேர்த்துறீங்க?
அந்த டேஸ்ட்டுக்கு பாப்பா ஒரு புளிப்பு டேஸ்ட் ஒரு மாதிரி ஏட்டா.
இப்போ இதுவும் சேர்த்துறீங்களா?
ம்
லெமனும் சேர்த்துறீங்க. இப்போ இன்னும் நிறைய புளிப்பாக இருக்காது.
புளிப்பெல்லாம் இருக்காதுமா. அந்த ஒரு அது என்ன சொல்லுவாங்க, எதுக்குத்த
புளிப்பு டேஸ்ட்.
நீ என்னம்மா செஞ்சு கொடுத்தா 50 கேள்வி வரை கேட்குற.
நான் எதுக்கும் தெரியணும்மா.
நான் சமையல் மாஸ்டர் இருந்தால் தெரியும், நான் வீட்டு மாஸ்டர் போயிட்டேன். அப்படியே கலந்துட்டேன். இந்த லெமன் கட் பண்ணி ஒரு 2 லெமன் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த சைஸில் வந்து கட் பண்ணி அது ஒரு மாதிரி அந்த கறியில் அந்த டேஸ்ட் இறங்கும்னு நினைக்கிறேன்.
நானு
நீயா இந்தா இந்தா இதை வச்சு ஒரு அமுத்து அமுத்து அமுத்து. கை எடுத்துட்டா கீழே குனிஞ்சு அமுத்து, அடுப்பில் கை வச்சிடும். இப்படிலாம் தெரிஞ்சு
ம்
சூப்பர்.
இருங்க, இன்னும் முடியல, நிறையா இருக்கு பாருங்க.
போதும் போதும் போதும், அவ்வளோதான். ம்
இரு இரு சொல்கிறேன். ம் போது விடு போது விடு. கை கழுவிக்கெல்லாம் புளிக்கும்.
என்ன அது?
ம் இப்போ நம்ம அந்த தயிரும் லெமனும் சேர்த்துனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கை கழுவிடு. ஆ சூப்பர். விளையாடு தம்பியோட ஒரு 2 மினிட்ஸ் அப்படியே நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் உப்பு செக் பண்ணிவிட்டு நம்ம அரிசி வந்து சேர்த்துக்கலாம். அதை உப்பு பார்க்குறியாத்தா?
ம்
ம் கடைசியாக பார்த்துக்கலாமா? ம்
கொதிக்கிட்டு கொஞ்ச நேரம்.
ம் சரி ஓகே. பார்த்தீங்கன்னா மசாலாலாம் நல்லா வெந்துருச்சு.
ம்
தயிர் லெமன் எல்லாம் போட்டதுக்கப்புறம் இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அரிசி சேர்த்துக்கலாம்.
அப்படியே ஒரு கிண்டு கிண்டு.
சீரக சம்பா அரிசியாக பார்த்தீங்கன்னா நம்ம சேர்த்திருக்கோம்.
இருக்காமா பாஸ்மதி.
ஆ பாஸ்மதி அரிசிலாம் எனக்கு செய்ய தெரியாது சொல்றியா?
ஏ
உடஞ்சி போயிருமோன்னு பயமா இருக்கு. சுருதி நெருப்பு துணியிலங்கானு பிடிச்சிருவாரு பார்த்து.
ஏ சீரக சம்பா தயிரா?
அது என்னமோ தெரியல, பயமா இருக்கு. தெரியுதாம்மா? சித்தப்பா கைதா தெரியுதா?
ம் ம் இல்லை இல்லை, தெரியுது தெரியுது.
இப்படி கலரணும்,
அப்படி
இப்படி கலரணும். அதுக்கு தான் உங்களை கூப்பிட்டாங்க. ஓகே, இந்த மாதிரி அரிசி நம்ம சேர்த்துனதும் பார்த்தீங்கன்னா அரிசி உடஞ்சிரும். இப்போ உடனே பார்த்தீங்கன்னா நம்ம தண்ணி சேர்க்கணும்.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
தண்ணி பார்த்தீங்கன்னா இந்த படியில் 5.5 படி அரிசி வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து போட்டிருந்தேன். அப்போ நம்ம 1
2
2 2
3
3, நம்ம மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 11 படி தண்ணி சேர்த்துக்கலாம். 5.5னா 11, 11. இப்போ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம இருக்குது ஓகேலாமா? உப்பு வந்து செக் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். உப்பு மட்டும் சேர்த்துக்கலாம். சரி, சரி வந்துருமா?
காசு கொஞ்சம் மட்டன் மசாலா போடலாமா?
நல்லா. இப்போ ஒரு கொதி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தண்ணி வந்து நல்லா சுண்டிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா ஒரு 5 மினிட்ஸ் நம்ம வந்து சிம்மில் வச்சு வேக வச்சுட்டு தம் வைக்கலாம். ஓகே தம்பி, கொஞ்ச நேரம் விட்டுருங்க. இப்படி பண்ணிடுங்க, இப்படி அப்படி பண்ணுங்க. ஒரு சாப்பாடு தட்டி விட்டுருங்க. வந்து நம்ம தண்ணி இந்த குண்டால சொன்ன போதும் ஒரு 5 நிமிஷம் வெந்துச்சுன்னா சாப்பாடு வந்துடும்.
டன்.
அவ்வளோதான். வெந்துருச்சுன்னு நினைக்கிறேன். என் தம்பி வெந்துருச்சு. அவ்வளோதான். அப்போ இனிமேல் வந்து கொடுங்க.
மூஞ்சி அடிச்சு அந்த வேர்வை வந்தால் தான் பிரியாணி வாசம்.
ஓகே போதும். அவ்வளோதான். பார்த்தீங்கன்னா நம்மளோட பிரியாணி ரெடி ஆயிடுச்சுங்க பாருங்க. சாப்பிடலாம் வாங்கோ. சாப்பாடு ரெடி.
அப்ப தன்னந்தரி சொம்பு.
தன்னந்திரி சொல்ற ஆள்லாம் இல்லை.
ஆளே இல்லையா?
சுட சுட பிரியாணி ரெடி.
இந்தாம்மா டீக்கா சாப்பிடு.
நீங்க சாப்பிட்டே சொல்லணும்.
யாரு முதல்ல வாயை மூட வைக்கணுமோ அவங்களுக்குலாம் முதல்ல சோறு போட்டு கொடுத்துருவோம்.
ஃபர்ஸ்ட் கொஸ்டின் யாருன்னா,
முதல்ல ரித்திகாவுக்கு தான் கொடுக்கணும். ஐயோ சுவாமி.
எடுத்த உடனே முட்டை சாப்பிடக்கூடாது, சோறே சாப்பிடக்கூடாது.
இல்ல இல்ல, ரித்திகா விட ஃபர்ஸ்ட் யார் கொஸ்டின்னா தன்னந்த். அம்மா சீச்சம்மா.
ஆனா எனக்கு சொல்லவே இல்லை தாங்க.
எனக்கு தெரியும், ஏன்னா நீ எடுப்பாங்கன்னு உனக்கு தெரியும்.
அம்மா
சீச்சம்மா இங்க பாரு, அம்மா உனக்கு தான் போடுறேன்.
அம்மா சீச்சம்மா.
அத்தா சாப்பிட்டு என்ன சொல்லணும்?
சூப்பர்.
சரி, உண்மையான ரிவ்யூ கொடுத்த போதும். நான் வலுக்கட்டை எல்லாம் பார்க்க மாட்டேன். சூப்பரா இருக்கு.
அதனால கொஞ்சமா நினைச்சா போதும். அதனால கரெக்டா.
அதிகமா நினைக்கக்கூடாது.
அதிகமா நினைக்கக்கூடாதுல்ல.
சரி, எப்படி இருக்கு? அக்கா சோப்பு சொல்லுமா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் சண்டே நம்ம வீட்டு ஸ்பெஷல். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Durga Gandhi சேனலை
சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மறக்காம பெல் பட்டன் அப்புறம் போட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சிக்கன் நம்ம
எல்லாரும் டாடா சொல்லுங்க.
டாடா.
என்ன பாய் சொல்றா? டாடா, அம்மா கொடுத்துறா. உம்மா.
அம்மா சீச்சி வாயில.
இல்ல, கார் அடிக்குதாட்டுக்குது.